நான் பஸ்ஸில் வந்தால் சுந்தரம் ட்ராவல்ஸ் வரன்னார் ஆமாப்பா நான் என் விவசாயி அப்படி தான் வர முடியும் பப்பா மாதிரி என்ன கோடீஸ்வரன் நீ கோடீஸ்வரன் இருந்த பப்பா முதலமைச்சராக இருந்தாரு மப்பா திமுக தலைவராக இருந்தாரு கூட ட்ரெஸ்ஸில் மட்டும் எட்டாயிரம் கோடி இருக்குது எட்டாயிரம் கோடி இருக்குது கருணாநிதி குடும்பத்துக்கு ட்ரெஸ்ஸில் எட்டாயிரம் கோடி வச்சிட்டு இருக்கிற நீ பென்ஸ் பஸ்ல வரலாம் ஹெலிகாப்டர்ல வரலாம் தனி விமானத்தில் கூட இப்போ போயிட்டு நான் அப்படி தான் வர முடியும் என்னுடைய நிலைமை தான் நாட்டு நடப்பு பேசுனா நாட்டு நடப்ப பேசுன்னு சொன்னா நான் வர்ற பஸ் பத்தி பேசிட்டு இருக்க பரவாயில்ல இந்த நாட்டு மக்களுக்கு நான் பஸ்ல வரத தெரிவித்ததுக்கு நன்றி அது மட்டும் இல்லை இன்னைக்கு தமிழகத்துல ஓடுற பஸ் எல்லாம் சுந்தரம் டிராவல்ஸ் மாதிரி தான் ஓடுது நகர பேருந்து அதோட சென்னையில நகர பேருந்துல ஏறி ஒரு பெண்மணி போகும்போது அடியில் இருக்கிற அந்த பிளாட் பாரம் கல்டுகிட்டு அந்த மாதிரி நடந்து ஓடிட்டே இருக்குது பஸ் போயிட்டே இருக்குது நல்ல வேலைக்கு கத்தி நிறுத்த நாட்டியும் உயிர் குள்ளத்தானே அப்போ நாம் குடையெல்லாம் எதுக்கு வச்சிருக்கிறோம் மழை வந்தால் வீதியில் போனால் பிடிச்சிட்டு போவோம் பஸ்ஸில் ஏறினா மழை வந்தால் பஸ்ஸில் ஒழுகுனா கொடை பிடிக்கிறேன் பஸ்ஸை வச்சுக்கிட்டு என்னை பற்றி கிண்டலில் பேசுகிறேன் சுந்தரா ட்ராவல்ஸ் சுந்தரா ட்ராவல்ஸ் பேசிகிட்டு போய் என்ன வேணாலும் பேசிக்கிட்டு போக நான் அதை பற்றிலாம் கவலை இல்லை மக்களை பற்றி தான் கவலைப்பட்டுகிட்டு இருக்கிறோம் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் எப்படி செய்ய வேண்டும் அதை செய்தால் எப்படி நன்மை கிடைக்கும் மக்களுக்கு அதுதான் தாரக மந்திரம் ஸ்டாலின் அவர்களே உங்களை போல ஷூட் போட்டுக்கிட்டு கோட் போட்டுக்கிட்டு மாமட்டி பிடிச்ச கை அவர்களே நீங்க வந்த பாதை வேற நான் வந்த பாதை வேற இங்க இருக்கின்ற நபர்கள் மாறி என் முன் நிக்கின்ற அருமை தோழர்கள் மாதிரி இங்கே இருந்து தலைவருடைய பேச்சை கேட்டு மெல்ல மெல்ல கிளைச்சால் இருந்து ஒன்றிய பொறுப்பு மாவட்டப் பொறுப்பு மாநிலப் பொறுப்பு எம்எல்ஏ எம்பி இப்படி வந்த பதவிக்கு வந்த அமைச்சர் அப்புறம் தான் முதலமைச்சர் ஆக கடினமாக உழைத்தேன் யாருடைய சுபாரசும் இல்லாம நான் வந்து உழைப்பால் விசுவாசத்தால் உயர்ந்தேன் உங்க அப்பா மரப்புல வல்ல உங்க அப்பா மாதிரி திரு ஸ்டாலின் அவர்களே உங்க தந்தை மாதிரி அடையாளத்தை வச்சுட்டா வல்ல கஷ்டப்பட்டு உழைச்சா அண்ணா தீவுக்கால யார் வேணாலும் உயர்ந்த பதவிக்கு வர முடியும்